Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து ஆப்பம் செய்யறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அது கூட சைட் டிஷ்ஷாக தேங்காய் பால் செய்யறதையும் பார்க்க போகிறோம். ஆப்பம் வந்து சாஃப்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் ஒரு கப்பு அவல் வந்து தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. அவல் ஊற வச்சுட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் அப்படி ஊற வச்சுருங்க. இது வந்து தட்டை அவல்ன்றதுனால ஒரு 2 செகண்ட்ஸ்லேயே ஊறிடும். நீங்கள் அரிசி அவலாக இருந்தால் அது வந்து ஒரு 4 to 5 hours ஊற வைக்கணும். இந்த அவல் வந்து சீக்கிரம் ஊறிடும். நம்ம ஆல்ரெடி வந்து ஆப்பத்துக்கான மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதோட மெஷரும் நான் சொல்கிறேன். இது வந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இது வந்து மிக்ஸி ஜாரில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம 1:1 தான் நம்ம எடுக்க போகிறோம். பச்சரிசி ஒரு கப்புன்னா புழுங்கலரிசி ஒரு கப்பு, பச்சரிசி ஒரு கப்பு, அதில் 1/2 கப் வந்து உளுந்து சேர்த்துக்கணும். 1/4 கப் வந்து காலுக்கும் கம்மியாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கணும். வெந்தயம் சேர்த்தா தான் வந்து நல்லா மணமாக இருக்கும். நான் அந்த மாதிரி தான் இப்போ மாவை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது அது கூட வந்து இந்த அவல் அரைச்சி வச்சதை நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அவல் சேர்த்து தான் நான் வந்து ஆப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். இந்த டைமில் உப்பு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி தண்ணியாக பதத்துக்கு வந்து நீங்கள் ஆப்பத்துக்கு கரைச்சிக்கோங்க. இவ்வளோ தண்ணியாக இருந்தால் தான் வந்து ஆப்பம் வந்து நமக்கு அந்த சுற்றுறதுக்கு நல்லா வரும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ ஆப்பத்துக்கான மாவு ரெடி. நம்ம இப்போ ஆப்பச்சட்டியில் வந்து எண்ணெய் போடாமல் அந்த எண்ணெயை மட்டும் தேய்ச்சி எடுத்துட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுருங்க. ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுருங்க. 2 கரண்டி மாவு ஊற்றிட்டு நல்லா சுற்றி சுற்றி பண்ணுங்கள். இப்படி இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி இந்த மாதிரி சுற்றுங்க. சென்டரில் மட்டும் வந்து ஆப்பம் வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். சைட்லலாம் மட்டும் நல்லா தின்னாக இருக்கும். மூடி வச்சுருங்க. பாருங்கள், இப்போ ரொம்ப நல்லா ஆப்பம் வந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்திருக்கு, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம அவல் சேர்த்ததுனால ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சைடில் மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
நல்லா எண்ணெய் தேய்ச்சி எடுத்ததால் அது ஒட்டிகிட்ருக்க மாதிரி இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி சாஃப்டாக வேணும்னா நீங்களும் வந்து அவல் சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து ஜவ்வரிசி கூட சேர்ப்பாங்க. ஜவ்வரிசியை ஊற வச்சு அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி, ஜவ்வரிசி ஊற வச்சு அதையும் மிக்ஸ் பண்ணி ஆப்பம் மாவில் சேர்ப்பாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து ரைஸ் வந்து நம்ம ரைஸு கூட ஆல்ரெடி ரைஸ் வேக வச்சு வச்சுருப்போம் இல்லையா, அந்த ரைஸை கூட அரைச்சி அதோடு சேர்ப்பாங்க. நான் வந்து அவல் தான் எப்போவுமே சேர்ப்பேன் ஆப்பத்துக்கு. நீங்கள் இந்த ரேஷியோவில் போட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து ஆப்பம் நல்லா வரும். வெந்தயம் கொஞ்சமாக போடுங்க. வெந்தயம் வந்து நல்லா வாசனைக்காகவும் நல்லா செவந்து வர்றதுக்காகவும் தான். அதனால் வெந்தயம் கொஞ்சமாக போடுங்க. மற்றபடி வந்து ஒரு டம்ளர் அரிசி பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கலரிசி, பாதி வந்து அதே டம்ளரில் வந்து பாதி வந்து உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து அதிகமாக சேர்த்தாலும் ஒட்டிட்டு வராது. இப்போ வந்து நம்ம தேங்காய் பாலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பாலுக்கு வந்து ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து பச்சையாகவே தேங்காய் பால் செய்வாங்க. அது வந்து நமக்கு வந்து நெஞ்சு கரிச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நான் எப்போவுமே வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து தண்ணியை வந்து சூடு பண்ணிப்பேன். தண்ணி நல்லா கொதிக்க வச்சுப்பேன். தேங்காய் பால் பச்சை தேங்காய் பாலே வந்து சேர்ப்பாங்க. நான் வந்து அப்படி சேர்க்க மாட்டேன். ஏன்னா டைஜஷன் ஆகாது, ஜீரணம் ஆகாத மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாக தண்ணியை சூடு பண்ணிவிட்டு தேங்காய் வந்து நல்லா அரைச்சி தேங்காய் பாலை வந்து அதிலே நம்ம அப்படியே சேர்த்துடலாம். தேங்காய் பாலை அரைச்சி அதிலே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஏலக்காய் வாசனைக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி போட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ சுகர் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி லைட்டாக சூடாயிடுச்சு பாருங்கள். ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை, லைட்டாக சூடானால் போதும். தேங்காவுடைய பச்சை வாசனை போகிறதுக்காக அப்படியே ஊற்றிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடியும் அப்படியே சேர்த்துருங்க. நம்ம ஆல்ரெடி ஃபில்டர் தான் பண்ண போகிறோம். அதில் வந்து இந்த தோல்லாம் வந்துடும். சுகர் எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு சேர்த்துக்கோங்க. கம்மியாக வேணுன்றவங்களுக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக ஸ்வீட் அதிகமாக வேணுன்றவங்களுக்கு அதிகமாக சேர்த்துக்கோங்க.
தேங்காய் பால் இந்த பதத்தில் இருந்தால் போதும். இப்போ வந்து இது ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். அது ஹீட்லேயே வந்து பச்சை வாசனை போயிடும். இப்போ வந்து தேங்காவை நம்ம வடிகட்டி எடுத்துடுறோம். இதில் ஏலக்காவுடைய தோல் எல்லாம் வந்துடும். ஸ்மெல் மட்டும் இருக்கும், ஏலக்காவுடைய வாசனை மட்டும் இருக்கும். இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இப்போ தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு, ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆப்பத்துக்கு வந்து ஆப்பச்சட்டி வந்து இந்த மாதிரி ஓவலாக அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம தோசை டவாவில் ஊற்றணுன்னா தோசை மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி இதுவில் நீங்கள் ஆப்பம் ஊற்றுங்க. ஆப்பச்சட்டி இப்போ எல்லாருமே ஆப்பச்சட்டி வச்சுருக்காங்க. நான்ஸ்டிக்லேயும் வருது, இண்டாலியம்லேயும் வருது, இண்டஸ் வேலிலையும் கூட ஆப்பச்சட்டி வருது. நீங்கள் அந்த மாதிரி ஆப்பச்சட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் ஒரு முறை நான் வந்து ஆப்பம் எப்படி ஊற்றுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு அப்படியே சென்டரில் வச்சிங்கன்னா அந்த சென்டரில் மட்டும் நல்லா திக்காக இருக்கும். மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 2 மினிட்ஸ்லேயே வெந்துடும். சூப்பரான டேஸ்டியான ஆப்பம் தேங்காய் பால் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஓரம் மட்டும் நல்லா செவந்திருக்கும். இப்போ அந்த டைமில் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ரொம்ப விட்டுறாதீங்க, கருகிடும். ஆப்பம் எடுக்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பாருங்கள், உடையாமல் எடுக்கணும். ஓரத்தில் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே நீங்கள் எடுத்துருங்க. ஒட்டாது, இது நான்ஸ்டிக் தானே, ஒட்டாது. ஆனால் ஆப்பம் சூப்பராக பாருங்கள், இந்த பபுள் பபுளாக வந்திருக்கு பாருங்கள். அப்படி இருந்தாவே ஆப்பம் சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.